Welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா கொடுக்காப்புளி.
இது கொடுக்காப்புளின்னு சொல்லுவாங்க, அந்த மரம் தான் இது. பாருங்க, நிறைய காய் இருக்குது. இது பழுத்துரும். நம்ம ஸ்கூல் போகிற டைம், நாங்களாம் ஸ்கூல் போகிற டைமில் இது போகிற வழியில் இருக்கும். அந்த பழத்தை எடுத்து நல்லா உடச்சி அது உள்ளே இருக்க விதையை வந்து சாப்பிடுவோம். நல்லா இனிப்பாகவும் புளிப்பாகவும் இருக்கும். இந்த காயை சாப்பிடும்போது பல்லுலாம் கரையாயிடும். ஸோ அதனால் காய் சாப்பிட மாட்டோம், அந்த விதையை சாப்பிடுவோம். பெரிய மரம் பாருங்க. இந்த கொடுக்காப்புளி மீன் குழம்புக்கெல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடுங்கி நல்லா காய வச்சு குழம்புல போடுவாங்க. புளி யூஸ் பண்ணாமல் இது யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த குடம்புளி தான் நாங்களும் மீன் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். நாங்கள் இப்போ வயலுக்கு தான் வந்திருக்கோம். இலை வெட்ட வந்தோம். இந்த பாருங்க, இந்த பாருங்க, வீட்டுக்காரர் இலை வெட்டுறாரு. எங்கள் மாமனாருக்கு சாமி கும்பிட்றோம், 31வது வருஷம், அதுக்கு தான் இலை வெட்டுறோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.